நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். டுவெல்த் அக்கௌண்டன்சியில் நம்ம இப்போ வந்து புதிய லாப பகிர்வு விகிதம் கொடுத்திருந்தா எப்படி அப்படின்னு லெசன் ஆறில் பார்த்துட்ருக்கோம். இப்போது புதிய லாப விகிதம் கொடுக்கப்படவில்லை எனில் என்ன பண்ணணும்? விலகும் கூட்டாளியின் பங்கினை ஒரே ஒரு கூட்டாளி மட்டும் பெற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தொடரும் கூட்டாளியின் புதிய பங்கை எப்படி கண்டுபிடிக்கணும்? பழைய பங்கு கூட்டல் ஆதாய பங்கு. பாருங்க, ஆர்யா, பெனின் மற்றும் சார்லஸ் என்ற கூட்டாளிகள் முறையே மூணு ஈஸ்ட்டு மூணு ஈஸ்ட்டு ரெண்டு என்னும் விகிதத்தில் லாபத்தை பகிர்ந்து வந்தாங்க. சார்லஸ் விலகிட்டார். அவருடைய பங்கு முழுவதையும் சூர்யா எடுத்துக்கொண்டார். ஆர்யா, சார்லஸு ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க பு புதுசாக யார் விலகிட்டா? சார்லஸ் விலகிட்டார். சார்லஸ் விலகின உடனே அவருடைய பங்கு முழுவதையும் ஆர்யா மட்டும்தான் எடுத்திருக்காரு. பெனின் என்ன செய்யலை, எடுக்கலை. அப்போது புதிய லாப பகிர்வு வீதம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போது சூர்யாவின் ஆதாய பங்கு எவ்வளவு? ரெண்டு பை எட்டு. ஆதாய விகிதம் ரெண்டு பை எட்டு. இன்னொருத்தர் பெனின் ஆதாயம் பண்ணலை, அதனால ஜீரோ. ரைட்டா? தொடரும் கூட்டாளியின் புதிய பங்கு கண்டுபிடிக்க பழைய பங்கு கூட்டல் ஆதாய பங்கு. பழைய பங்கு நமக்கு எவ்வளவு? ஆர்யாக்கு மூணு பை எட்டு. ஆதாய பங்கு ரெண்டு பை எட்டு, கூட்டினா அஞ்சு பை எட்டு. பெனினுக்கு பழைய பங்கு மூணு பை எட்டு, அவர் ஆதாய பங்கு எதுவும் கொடுக்கல, அதனால ஜீரோ. அப்போ மூணு பை எட்டு. ஆகவே சூர்யா மற்றும் பெனின் ஆகியோரின் புதிய லாப பகிர்வு விகிதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பை எட்டு, மூணு பை எட்டு, அஞ்சு ஈஸ்ட்டு மூணு. அப்போ இந்த சம் வந்து உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். மூணு பேர் இருக்காங்க, ஒருத்தர் விலகிட்டாரு. அவர் விலகுனோட பங்கை மீதி இருக்க ரெண்டு பேரில் ஒருத்தர் மட்டுமே எடுத்துக்கொண்டால் புதிய கூட்டாளியின் தொடரும் கூட்டாளியின் புதிய பங்கு கண்டுபிடிக்க பழைய பங்கு கூட்டல் ஆதாய பங்கு அப்படிங்கிற இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இந்த கணக்கில் நமக்கு என்ன கொடுக்கல? புதிய லாப பகிர்வு விகிதமும் என்ன செய்யலை, கொடுக்கல. ஓகேங்களா? சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எது எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.